வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை விட்டு விடாதே. அதிலிருந்து எதையாவது ஒன்றை கற்றுக்கொள்ள முயற்சி செய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் மனமகிழ்ச்சியோடு உன்னிடத்தில் ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த விடியலை உனக்கு மட்டுமே சொந்தமானதாக மாற்ற வந்திருக்கின்றேன். எல்லா நாட்களிலும் கவலையோடு இருக்கின்ற உன்னை இன்று சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று உன் அப்பன் நான் நினைத்து விட்டேன். அப்படி என்ன மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே உனக்கு சேர்க்க வேண்டிய அந்த செய்தியை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றேன். உன்னுடைய இல்லத்தில் உன் அப்பன் ஒரு சக்தியை கண்டேன். அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. நிச்சயமாக இதனை இன்று நீ கேட்டு முழுமையாக தெரிந்து கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சந்தோஷமான விஷயம் என்னவென்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே உனக்கு மட்டும் எதை நினைத்தாலும் வாழ்க்கையில் வேதனை என்கின்ற எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்கின்ற கவலை எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்றது. ஆனால் அது உண்மை கிடையாது. என் பிரியமே, மற்றவர்களை விட உனக்கு கஷ்டங்கள் கொஞ்சம் குறைவுதான். இதையே தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றாயே, நாளை உனக்கு இதைவிட மிக பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்தால் உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? என் குழந்தையே, நம்முடைய மனதுதான் எல்லாவற்றிற்கும் காரணம். முடியும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக முடித்துவிடும். முடியாது என்று நினைத்துவிட்டால் அது எப்பொழுதும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அதை முடித்து விடாது. அதனால்தான் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய கவனம் என்பது தெளிவாக இருக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இந்த கந்தன் ஓர் விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அதை தட்டி கழிக்க நினைக்காதே. ஏதாவது ஒரு வார்த்தை, ஏதாவது ஒரு சொல் உன் மனநிலையை ஒட்டு மொத்தமாக மாற்றிவிட வாய்ப்புகள் அதிகம். தெய்வத்தை காணும் பொழுதெல்லாம் மனம் நம்பிக்கையோடும் மனம் நிறைவோடும் நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது தெய்வத்திடமிருந்து நமக்கான ஒட்டுமொத்த ஆசிகளையும் பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சியும் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷமும் நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டத்தையுமே நாம் தாண்டி வந்து விட்டோம். இனிமேல் தெய்வம் நமக்கு நல்லதைத்தான் நடத்தி கொடுக்கும். அப்படியானால் அதையாவது என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமல்லவா? அப்பொழுதும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி நீ அடம் பிடித்தாயானால் அதன் பிறகு உன்னுடைய சந்தோஷம் எல்லாம் உன் கைகளில் வருவதை நீயே தடுத்து நிறுத்தி விடுகிறாய் என்கின்ற அர்த்தம் வந்துவிடும். எல்லாமும் ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அதிசயத்தை என்னவென்று உன் அப்பன் சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகாவது சிரிக்க வேண்டுமா அல்லது கவலையோடு இருக்க வேண்டுமா என்பதனை நீயே முடிவெடுத்துக்கொள். உன்னுடைய முடிவில் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக தலைகீழாக மாறும். சட்டென்று முகமலர்ந்து விட்டாயானால் இத்தனை நாளும் தூக்கி சுமந்த கஷ்டங்கள் எதுவும் இல்லாததாக மாறிவிடும் அல்லவா? அதைத்தான் உன்னிடத்திலிருந்து காண உன் அப்பன் நான் ஆசைப்படுகின்றேன். எல்லாமுமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சக்தியானது உன் இல்லத்தில் நடமாடிக் கொண்டிருக்கின்றது. எனக்கு யாரும் இல்லை, என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க கூட யாரும் எனக்கு துணை நிற்கவில்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் பிள்ளை, உன் இல்லத்தில் இருப்பது யார் என்று தெரிந்தால் இனி ஒரு பொழுதும் புலம்ப மாட்டாய். யாரிடத்திலும் உதவி என்று ஒரு பொழுதும் கேட்டுவிட மாட்டாய். மேலும் மேலும் மனமகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் இந்த கந்தன் என்னை நோக்கி ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று மனமகிழ்ச்சியோடு சொல்வாய். ஏனென்றால் என்னை வணங்கியதனால் தானே உனக்கு இன்று இந்த செய்தி கிடைத்திருக்கின்றது. அதனால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இனி எல்லாமுமே நல்லபடியாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக வந்துவிடும். என் பிரியமே, கந்தன் சொல்வதை கவனமாக கேள். உன்னுடைய இல்லத்திற்குள் நடமாடுகின்ற சக்தியானது உன்னுடைய வாழ்க்கைக்காகத்தான் நடமாடிக் கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் அழித்து உனக்குள் நல்ல சக்திகளை அனுப்புவதற்கு அவர்கள் முயற்சிகளை செய்கின்றார்கள். உன்னை சுற்றி சுற்றி இருக்கின்ற அத்தனை தீமைகளையும் விரட்டி உனக்கு நல்லது மட்டுமே நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டு இவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒருவர் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையை, உன்னுடைய குலதெய்வம்தான்.
உன்னுடைய குலதெய்வத்தின் சக்தியானது உன் இல்லத்தில் நடமாடிக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் குலதெய்வம் வாசம் செய்யும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். ஆனால் இப்பொழுது உன் குலதெய்வம் உன் இல்லத்தில் நடமாடிக் கொண்டிருப்பதற்கு காரணம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை உயிர் கொடுத்து வெளியே கொண்டு வர அவர்கள் அங்கே நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாமும் உனக்குள் இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் உனக்குள் நிறைவாக இருக்கின்றது. ஆனால் அதனை வெளிக்கொண்டு வர முடியாமல் தான் உனக்குள் இந்த கஷ்டம் கவலை என்று சொல்லி எல்லாமும் உன்னை தடுத்து நிறுத்தி விடுகின்றது. ஆனால் இனிமேல் நிச்சயமாக முடியும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாம் உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கப் போகின்றார். உன் குலதெய்வம் அதனை உனக்கு தருவதற்காகத்தான் இப்பொழுது உன் இல்லத்தில் நடமாடிக் கொண்டிருக்கின்றது. ஒரு குலதெய்வம் இல்லத்தில் நடமாடிவிட்டால் அங்கு என்ன நடக்கும்? தீய சக்திகள் எல்லாம் ஓட்டமெடுக்கும். நல்ல சக்திகள் மேலும் மேலும் உன்னை தேடி வரும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கவிருப்பதைக் கண்டு உன்னுடைய மனது நிச்சயமாக மகிழ்ச்சி அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லையா என் குழந்தையே? அப்படியானால் இன்று உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் உன்னுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கொள். நிச்சயமாக சட்டென்று ஒரு வாசனையோ அல்லது ஒரு காற்றின் உணர்வோ உன்னை நிச்சயமாக தீண்டிச் செல்லும். அப்படியானால் உன் குலதெய்வம் அங்கே இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்படி தெய்வம் இருப்பதையே உனக்கு நிரூபிக்க வேண்டிய நிலை வருகிறது என்றால் அது நிச்சயமாக ஒரு மோசமான சூழ்நிலைதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இருந்தாலும் இனி இந்த கந்தன் சொன்னது போல உன் இல்லத்தில் உன் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொடுக்க போகின்றார்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் என் பிள்ளை சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாது.
எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை முற்றுப்புள்ளிக்கு வர வேண்டும் என்றால் அது உச்சத்தை தொட்டுவிட்ட பிறகுதான் வர முடியும். அதனால் பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது வருத்தப்படாதே. நல்லது நடக்கிறது என்று எண்ணி மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வரும். என்றும் என்றென்றும் நீ மகிழ்ச்சியோடு வாழ நிச்சயமாக இந்த கந்தனினுடைய அருளாசிகள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.